எண்ணாகமம் அதிகாரம் ஐந்து. மூன்று பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, சுத்தம் குறித்த சட்டங்களின் நினைவூட்டல். இரண்டு, குற்ற நிவாரண பலியை குறித்த சட்டங்களின் நினைவூட்டல். மூன்று, புருஷனுக்கு துரோகம் பண்ணி தீட்டுப்பட்டவள் குறித்ததான பிரமாணம். ஒன்று, சுத்தம் குறித்த சட்டங்களின் நினைவூட்டல். இந்த அதிகாரத்தின் ஒன்று முதல் நான்கு வரையிலான வசனங்கள் லேவியராகமம் புஸ்தகத்தின் பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான அதிகாரங்களின் நினைவூட்டுதலாக அமைந்துள்ளது. தீட்டுப்பட்டவர்களை பாளையத்திலிருந்து விலக்கிவிட இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடு என கர்த்தர் இங்கு மோசேயிடம் மறுபடியும் கூறுவதை நாம் வாசிக்கிறோம். இது வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராவது அதிகாரத்தின் இருபத்தி ஏழாவது வசனத்தில் தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை என்பதோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போமானால், தீட்டுள்ள அருவருப்பை நடப்பிக்கிற எந்த ஒரு காரியமும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. எவ்வாறு தீட்டுப்பட்டவர்கள் பாளையத்திற்குள் இருக்க அனுமதிக்கப்பட மாட்டார்களோ அதில் அதே போல் பரலோகமும் தீட்டுள்ளவர்களை தன்னிடமாய் ஏற்றுக்கொள்ளாது. இதை நாம் ஆவிக்குரிய ரீதியாக விளங்கிக் கொள்ள வேண்டுமானால், பரலோகமாம் நித்திய வாழ்க்கையில் ஆஹ் இணைக்கப்பட துர்மனசாட்சி நீங்க சுத்தமுள்ள இருதயம் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. சுத்தமுள்ள ஜனத்தால் கழி கழுவப்பட்ட சரீரம் நமக்கு தேவை. உண்மையுள்ள இருதயமும் விசுவாசத்தின் பூரணமும் நமக்கு தேவை. இவைகள் இருக்கும்போது நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறவர்களாய் இருப்போம். தீட்டுள்ள இருதயத்தோடு அல்ல, துர்மனசாட்சி நீங்க சுத்த மனசாட்சி உள்ள இருதயத்தோடு நாம் இருப்போமேயாகில் பரலோக ராஜ்யம் நம்மை ஏற்றுக்கொள்ளும். இதுவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது. ஆஹ் இரண்டு, குற்ற நிவாரண பலியை குறித்த சட்டங்களின் நினைவூட்டல். இந்த அதிகாரத்தின் ஐந்து முதல் பத்து வரையிலான வசனங்கள் குற்ற நிவாரண பலியை குறித்து மறுபடியும் விளக்குவதை நம்மால் காண முடியும். முதலாவதாக தீட்டுள்ள ஒன்றை குறித்து விளக்குவதாக இருப்பினும், குற்ற நிவாரண பலியை குறித்து சொல்வதாக காரியங்களாக இருப்பினும், இவை அனைத்தும் பாளையமானது அணிவகுக்க வேண்டிய விதம் விவரிக்கப்பட்ட பின் மறுபடியுமாக நினைப்பூட்டப்படுகிறது. ஏனெனில் இது ஒரு மனிதனுக்கும் சக மனிதனுக்கும் இடையேயான ஒரு உறவை குறிக்கிற ஒரு விஷயம். தீட்டுப்பட்டவர்கள் மூலமாக சக மனிதர்களும் தீட்டுப்பட்டு விடக்கூடாது. மேலும் குற்ற நிவாரண பலி என்பது சக மனிதனுக்கு விரோதமாய் செய்யப்படும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களில் சக மனிதனுக்கு இழைக்கப்படும் குற்றங்களை விளக்குகிறது. இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அபராதத்தை செலுத்த வேண்டியது ஒருவரின் கடமையாக இருந்தது. எனவே மறுபடியும் குற்ற நிவாரண பலியை குறித்த சட்டங்களின் நினைவூட்டல் என்பது சக மனிதருக்கான பாளையம் நிறுவப்பட்ட பின்பு சக மனிதருக்காக அவர்களிடையே காணப்படும் சுய ஒழுக்கத்தை மறுபடியும் நினைவூட்டும் காரியமாக அமைந்துள்ளது.
மூன்று, புருஷனுக்கு துரோகம் பண்ணி தீட்டுப்பட்டவள். இந்த அதிகாரத்தின் பதினொன்று முதல் முப்பத்தி ஒன்று வரையிலான வசனங்கள் மிகப்பெரிய பகுதியான இந்த அதிகாரத்தின் காரியங்கள் விளக்குவதானது புருஷனுக்கு துரோகம் பண்ணினவள் விஷயத்தில் அவள் எவ்வாறு தீட்டுப்பட்டிருப்பாள் அல்லது அவள் எவ்வாறு தன்னுடைய தீட்டுக்கு நீங்கி ஆஹ் கற்பந்தரிக்கிறவளாய் இருப்பாள் என்பதை குறித்த காரியங்களை விளக்குகிறது. குறிப்பாக ஒருவன் புருஷன் தன்னுடைய மனைவியின் ஒழுக்கத்தின் மீது சந்தேகம் உடையவனாய் எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து தங்கும்போது அவன் ஆசாரியனிடத்தில்தான் அந்த பிரச்சனையை கொண்டு வர வேண்டும். தானே சுயமாக முடிவெடுத்தல் கூடாது. கர்த்தர் ஒரு திருமண விஷயத்தில் எவ்வளவு அக்கறையுள்ளவராயிருக்கிறார் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தில் நீண்ட நாள் ஒரு கசப்பை சுமந்து கொண்டே ஒரு பெண்ணோடு வாழ்தல் என்பது இயலாத காரியம். எனவே அதற்கான முடிவை அவனே எடுப்பது என்பதும் சிறந்ததல்ல. இதற்கான முடிவை கர்த்தரே எடுக்கிறார். கர்த்தர் ஆதியிலே கணவன் மனைவியை இணைத்த அவர் இங்கும் அதே போல் அவரே மத்தியஸ்தராக செயல்படுகிறார். ஒரு வேலை பிரச்சனை இருக்குமேயாயின் அவள் கணவனுக்கு தீங்கிழைத்திருப்பாளேயாகில் கசப்பான ஜலம் அவளுக்கு சாபமாய் மாறி அவள் அவளுடைய ஜனங்களுக்குள்ளே சாபமாக இருப்பாள். தீட்டுப்பட்டவர்கள் பாளையத்திற்கு புறம்பாக்கப்பட வேண்டும். ஆனால் புருஷனுக்கு துரோகம் பண்ணினதின் மூலம் தீட்டுப்பட்டவள் தனது ஜனத்துக்குள்ளே ஒரு சாபமாக ஒரு அடையாளமாக முழுவதும் வாழ வேண்டும். இது மிகப்பெரிய தண்டனையை தான் குறிக்கிறது. மேலும் இந்த கசப்பான ஜலம் செய்முறையானது பரிசுத்த ஜலம் எடுக்கப்பட்டு அந்த பரிசுத்த ஜலத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் தலையில் தரையில் இருக்கும் புழுதி சேர்க்கப்பட்டு சாப வார்த்தைகள் சீட்டில் எழுதி அவைகளை இந்த இந்த தண்ணீரில் கழுவி போட வேண்டும். அதன் மூலம் சாப வார்த்தைகளை எழுதிய மையானது இந்த தண்ணீரில் கலந்துவிடும். எனவே இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் கசப்பான ஜலம். இதில் குறிக்கும் பரிசுத்த ஜலம் என்பது இரண்டு காரியங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கலாம். ஒன்று, லேவியராகமம் புஸ்தகம் எண்ணாகமம் புஸ்தகத்தின் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் குறிப்பிட்டபடி இது ஓடும் நீரில் ஆஹ் எடுக்கப்பட்ட ஒன்று, அதை குறிக்கிற ஒன்றாக இருக்கலாம் இந்த பரிசுத்த ஜலம். இரண்டாவதாக வெண்கல தொட்டி. நமக்கு தெரிந்திருக்கிறபடி ஆசாரிப்பு கூடாரத்தின் பிரகாரத்தில் வைக்கப்பட்டிருந்த வெண்கல தொட்டியில் தண்ணீர் எப்போதும் இருந்தது. அந்த தண்ணீர் எடுக்கப்பட்டு அது பரிசுத்த ஜலம் என்று இங்கு குறிப்பிடப்படலாம். எனவே இந்த பரிசுத்த ஜலம் கசப்பான ஜலமாக மாற்றப்பட்டு இது புருஷனுக்கு துரோகம் பண்ணினாள் என்று கருதப்படுகிறவளுக்கு கொடுக்கப்படும். அதன் பின்னர் கர்த்தரே அதை நியாயம் தீர்க்கிறவராய் கற்பந்தரிக்கிற கற்பந்தரிக்க செய்கிறவராய் இருப்பார், அல்லது அவள் சாபமாக இருக்கும்படி தீட்டுள்ளவளாக மாறுவாள். இதுவே இந்த பிரமாணத்தின் மூலம் கர்த்தர் வெளிப்படுத்தும் காரியம். இதை நாம் ஆஹ் அப்படியே பெண்களுக்கு மாத்திரம் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பின்னர் நாம் நீதிமொழிகளில் வாசிப்போமே ஆகினும், அடுத்து வருகிற புதிய ஏற்பாட்டில் வாசிப்போமே ஆகினும், கர்த்தர் தெளிவாக கூறுவது என்னவெனில், எவ்வாறு பிறனுடைய கணவனிடம் போய் தீட்டுப்படுதல் அல்லது ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு விரோதமாய் இழைக்கிற காரியம் தீட்டாக மாறுகிறதோ, அதே போல் பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிக்கிறவனும் ஆக்கினைக்கு தப்பான் என நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். எனவே கர்த்தர் ஆண்களிடமும் ஒழுக்கத்தை எதிர்பார்க்கிறார். ஒருவனும் வேகாமல் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடாது, தன் கால் சுடாமல் தழலின் மேல் நடக்கக்கூடாது. எனவே இவைகள் ஒரு ஆணுக்கும் கொடுக்கப்பட்ட ஒழுக்க நெறிமுறை நெறிமுறைகளாகத்தான் இருந்திருக்க வேண்டும். எனவே பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசித்து தன்னைத்தான் தீட்டுப்படுத்திக் கொள்கிறவனும் ஆக்கினைக்கு தப்புவதில்லை. ஆணானாலும் பெண்ணானாலும் கர்த்தருடைய பார்வையில் சமமானவர்களே. இதைத்தான் மேலும் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் வந்திருக்கும் போது வேசித்தன முகாந்திரமின்றி தன் மனைவியை தள்ளிவிடக் கூடாது என கூறுவதை நாம் பார்க்கிறோம். மேலும் மோசே தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிட்டு வேறு திருமணம் செய்யலாம் என்று கூறியிருக்கிறார் என்பதை மற்றவர்கள் கூறும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொன்னதானது இருதய கடினத்தின் நிமித்தமே அப்பேற்பட்ட பிரமாணமானது கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆதி முதல் அப்படியல்ல. ஏனெனில் ஆதாம் எனும் ஒருவனுக்கு ஏவாள் எனும் ஒருத்தியே கர்த்தரால் படைக்கப்பட்டாள். எனவே வேசித்தன முகாந்தரமின்றி தன் மனைவியை தள்ளிவிடுதல் என்பது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது. இது ஆண்களுக்கும் பொருந்தும். வேசித்தன முகாந்தரத்தை அல்லது ஆஹ் வேசித்தனத்திற்கேற்ற காரியத்தை ஒரு ஒரு மனைவியானவள் தன் கணவனிடத்தில் காணும்போது அவளுடைய இருதயம் ஒருவேளை அதை சாராது இருக்கும் பட்சத்தில் தள்ளிவிடுவது என்பது கர்த்தர் அனுமதித்த ஒன்றே. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான அந்த வேலைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. தீட்டுள்ளதை பாளையத்திற்குள் பிரவேசிக்க நீர் அனுமதிப்பதில்லை ராஜா. பரலோகமும் தீட்டுள்ளவர்களை அப்பா ஏற்றுக்கொள்வதில்லை. துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயத்தால் கழுவப்பட்ட ஜலத்தால் கழுவப்பட்ட தண்ணீரால் கழுவப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாரும். சுத்த இருதயத்தை எங்களை எங்களிலே சிருஷ்டியும் தேவனே. அப்பா சுவாமி, எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் இருக்கிற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் அவர்களுக்கு சக மனிதனுக்கு அநியாயத்தை செய்திருப்பமேயாயின் அதை உணர்கிறோம் ராஜா சுவாமி. சீர்பொருந்தி கொள்ள கிருபை தாரும் தகப்பனே. தகப்பனே, கிறிஸ்துவாம் மணவாளன் நாம் உம்மை விட்டு பிரிக்கிற காரியங்கள் ராஜா சுவாமி அப்பா, குறிப்பாக வேசித்தனம் செய்கிற காரியத்திற்கு விக்கிரக ஆராதனையை நீர் ஒப்பிடுகிறீர் கர்த்தாவே. அப்பா கிறிஸ்துவே, உமக்கு தர வேண்டிய நேரத்தை உமக்கு தராமல் அப்பா மணவாளனாம் உம்மோடு செலவழிக்க வேண்டிய நேரத்தை உம்மோடு செலவழிக்காமல் உம்முடைய நாம மகிமைக்கென்று ஓடாமல் இருந்திருப்போமே ஆயின் தயவாய் மன்னித்து தகப்பனே அப்பா மறுசீரமைப்பை தந்து தகப்பனே உம்மோடு ஐக்கியப்பட கிருபை தாரும். துதிகன மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.